வெப்பச்சலனம் காரணமாக நகரப்பகுதியை ஒட்டியுள்ள லாஸ்பேட்டையில் லேசான மழை பெய்தது. மேலும் அப்பொழுது அடித்த காற்றின் காரணமாக சாலையோரம் இருந்த மரங்களிலிருந்து பூக்கள் அதிக அளவில் சாலையில் சிதறி கிடந்தன. மேலும் லாஸ்பேட்டை கல்லூரி சாலை மற்றும் விமான நிலையம் செல்லும் சாலை ஆகியவற்றில் மரம் அதிகமாக காணப்படுவதால் இந்த மரங்களிலிருந்து பூக்கள், காய்கள் மற்றும் பழங்கள் ஆகியவை சாலையில் அதிக அளவில் சிதறின. அப்பொழுது இதன் மீது கார்கள், கனரக வாகனங்கள் போன்றவை சென்றதால் இந்த காய், பழம் மற்றும் பூக்கள் நசுங்கி வழுவழுப்பு கொண்ட பிசினி போல் மாறி மழை தண்ணீரில் கலந்தது. இதன் காரணமாக சாலையில் ஒரு விதமான வழவழப்பு தன்மை ஏற்பட்டது. இதனை உணராமல் அந்த வழியாக வந்த இருசக்கர வாகன ஓட்டிகள் வாகனத்தை செலுத்த முடியாமல் சிரமப்பட்டதுடன் சிலர் நிலை தடுமாறி வழுக்கி விழுந்தனர். இதில் 50க்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டனர். இதுகுறித்து தீயணைப்பு துறைக்கு தகவல் அளிக்கப்பட்டதன் அடிப்படையில் உடனடியாக அங்கு விரைந்து வந்த தீயணைப்பு துறையினர் சாலையில் தண்ணீரை அடித்து அப்பகுதியை சுத்தம் செய்யும் பணியில் ஈடுபட்டனர். மேலும் சிறிது நேரத்திற்கு அந்த வழியில் யாரும் செல்ல வேண்டாம் எனவும் அறிவுறுத்தினர்.
உங்களுக்கு இதே மாதிரி இன்ஃபர்மேட்டிவான கண்டென்ட் வேணும் அப்படின்னா நம்ம Neyam Digital யூடியூப்பை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே.